அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். இன்றைய நாள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, ஏகாதசி திதி. ஏகாதசி திதின்னா நம்ம பொதுவாகவே நிர்ஜலமாக தண்ணி கூட குடிக்காமல் உபவாசம் இருக்கணுங்கிறது தான் விதி. பை ரூல் பார்த்தோன்னா அதுதான். ஸோ ஒரு வேளை பெரியவங்கனால வந்து அந்த ஏகாதசி உபவாசம் இருக்க முடியாது, அதாவது உங்களுடைய ஆரோக்கிய குறைபாடுகள் பிரச்சனையாக இருக்குது, முடியாதுங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் அல்பாகாரம்னு சொல்லக்கூடிய பழங்கள் சாப்பிட்லாம், பால் ஒரு கிளாஸ் சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஆக்சுவலாக என்னென்னா ஸ்டேபிள் ஃபுட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அதனால் அரிசியை ஹண்ட்ரட் பர்சன்ட் தவிர்க்கணும். முடியாதவங்க அட்லீஸ்ட் உப்புமா மாதிரியோ இல்லை சப்பாத்தி மாதிரியோ சாப்பிட்டுக்கிறது நல்லது. பட் ஆக்சுவலாக சொல்லணும்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் உணவை உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் ரூல். அப்படி இருந்து விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். அமோகமான ஒரு நாளாக அந்த நாளை மாற்றலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், அதுலேயுமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன திருப்தி மன அமைதி கிடைக்கும்.
மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொன்னால், ஏன்னா அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயோடைய நட்சத்திரம். ஆனால் செவ்வாய் இன்றைய நாள் சதய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். சனியும் ஆல்ரெடி சதயத்தில் தான் இருக்கார். விஸ்போட்டன யோகம், தேவையில்லாத பிரச்சனை, வம்பு தும்பு வழக்கு, கால் முட்டி கவனமாக இருக்கிறது, நண்பர்கள்கிட்ட சண்டை போடுறது, மூத்தவங்க மூலியமாக கடும் சண்டைகள், வாக்குவாதங்கள், தனலாபங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள். முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் தேவையில்லாத குடைச்சல்கள், டென்ஷன், ப்ரெஷர். யாரெல்லாம் இந்த அதாவது உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஹீட்டான இடம், பாய்லரு, இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் பணிபுரியக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் நிறைய வரக்கூடிய நாள் வேலை சம்பந்தப்பட்ட இடங்கள்ல. அதாவது கைகலப்புன்னு சொல்லுவோம்ல, அது வரைக்கும் போகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக வண்டி வாகனங்களில் நூறு சதவீதம் கவனமாக செல்ல வேண்டும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் எடுத்துக்காதீங்க, கோபதாபங்கள் வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் சில விஷயங்கள் விட்டு கொடுப்பது நன்றுங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, அவ்வளோதான். ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காஷாய நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வேண்டாம், ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுத்த பாக்கிகள் வசூல் பண்ணும்பொழுது கொஞ்சம் டீசெண்டாக பேசி வாங்க பாருங்கள். அந்த நாள் வந்து கடனால் தொல்லைகள் ஏற்படலாம். அதாவது ரொம்ப அதாவது என்ன சொல்லலாம், அதிகமான பாச உணர்வுகளும் இருக்கும், அதிகமான பிரச்சனையும் இருக்கும், சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை, திறமை அப்படிங்கிறது இன்றைய நாள் கண்டிப்பாக வெளியே வரும். யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளால் பண்ண முடியுங்கிற ஒரு தைரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். எல்லா விஷயத்தையுமே வருத்தி கொண்டு நம்ம செய்யப்படாது, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் காக்க வேண்டும். சில பேருக்கு பதவிகள் கூட வரும், உடம்பு ஹீட் ஆகிறது, ஜுரம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியுங்கிற கான்செப்ட் வேண்டாம். ஏன்னா லக்னத்தில் கேது கிராஸ் ஆகின்னு இருக்கு. அதனால் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறது கெடுறதுனால வீடு ரொம்ப கதவு ஜன்னல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது மாற்றம் கொடுக்கணும்னா உடனே கொடுப்பது நல்லது, மாற்றிக்கிறது நல்லது. மெயின்டெனன்ஸ் செலவு நிறையா ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பைப் வேலை செய்யாது, ஹீட்டர் வேலை செய்யாது, இல்லை டேப் வேலை செய்யாது, ஏதோ இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். அது சரி செய்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரத்தபந்த உறவுகளில் எதிர்பாராத ஒரு கெட்ட செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக புதிய மாற்றம், வண்டி வாகனங்களில் கவனம், தொண்டை சம்பந்தப்பட்ட பகுதி, கழுத்து சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபோனில் பேசும்போது அதி கவனமாக இருக்கணும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ச்சிகள் அதிகமாகும் இன்றைய நாள். எல்லாத்துலேயுமே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இதுதான் நடக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எந்த வேலையாக இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியுங்கிற எண்ணம் வேணும். திறமையாக ஒரு விஷயம் வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நாட்களில் பொறுப்பு அதிகரிக்கணும். பேச்சில் கவனம் தேவை. இந்த பல் எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தோன்னா அதை எடுத்துடுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இந்த நாளில் உட்காந்து பேசுனீங்கன்னா முடிஞ்சிடும். ரொம்ப முக்கியமாக வேண்டுதல்கள் ஏதாவது நிறைவேறாமல் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். கோபதாபங்களை தவிர்க்க வேண்டும். டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்கூடாது. தலைவலி வேதனைகள் வந்ததுன்னா தைலம் தடவிக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக டென்ஷன் ஓவராக தலை எடுக்காமல் இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பான். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் இல்லாத வாழ்க்கை கிடையாது. தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். தேவையில்லாமல் உடம்பு பாதிப்புகள், சளி தொந்தரவுகள், உடம்பு ஹீட் ஆகிறது, ரிலாக்ஸாக ஒரு ரெண்டு நாள் கூட இருக்க முடியாத அளவுக்கு டென்ஷன் இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள் சொல்லலாம். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். நிறைய பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத கிஃப்ட்டு.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். நிறையா பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன், எதிர்பாராத கிஃப்ட்டு, பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மன அமைதி கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஃபார்முலா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் வந்து மகரம், இரண்டாவது கன்னி, மூன்றாவது ரிஷபம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.